அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆஸ்திரேலியாவிலிருந்து கீதா சுகுமாரன் என்பவர் கருத்து தெரிவித்துள்ளார். நமஸ்காரம். என் பெயர் கீதா சுகுமாரன். நான் ஆஸ்திரேலியாவிலிருந்து பேசுகிறேன். தமிழுக்கு அமுதென்று பெயர். மற்ற மொழிகளில் இல்லாத பெருமை மற்றும் அழகு சேர்க்கும் சொல். அந்த அமிர்தம் பருக ராமனின் தாசனான மாருதியின் தாசனாக உள்ளவரின், அதாவது மாருதிதாசன் என்கிற நாராயணன் அவர்கள் ஆழ்வார்கள் அமுதமும் குரு பரம்பரை அனுபவமும் அவர் வாய் வழியாக அனுபவிக்க காத்திருக்கிறோம். அருமையான தொடக்கம். தொடர்ந்து நல்ல சொற்பொழிவுகள் நிறைய ஆற்ற அந்த பெருமாள் அவருக்கு நிறைய ஆயுளையும் ஆரோக்கியமும் கிடைக்க நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அடியேன் ராமானுஜதாசன் கீதா சுகுமாரன், ஆஸ்திரேலியா என்று கருத்து தெரிவித்துள்ளார்.
பரம்பை மாதவன் ஆண்டாள் அழகர் பக்தி சேனலுக்கு நான் மயிலேர்பாளையத்திலேருந்து பேசுகிறேன். என் பேர் சாரதா. போஸ்ட் உமனாக இருந்து ரிட்டையர்ட் ஆகி ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில் கோயம்புத்தூரில் ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் இருக்கேன். ராமாயண சொற்பொழிவு ஒன்று விடாமல் கேட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. அதை வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. ரெண்டு காது பத்தாது கேட்கறதுக்கு. எத்தனை காது இருந்தாலும் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி இருந்தது. மனக்கவலை எல்லாமே அதை கேட்கும்போது கவலையே இல்லை. மனசுக்கு ஆறுதல், திருப்தி நல்லா இருந்தது. இதே மாதிரி அவர் அடிக்கடி சொற்பொழிவு பண்ண சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். நான் காஞ்சிபுரத்திலிருந்து முல்லை பேசுகிறேன். திரு நாராயணன் அவர்களின் கம்பராமாயண தொடரை கேட்டு மகிழ்ந்தோம். இப்பொழுது குரு பரம்பரை ஆரம்பிக்க உள்ளார். அதையும் நாம் கேட்டு மகிழ்வோமாக.